ஹலோ, என்ன சாப்பிட்றீங்க?
ஹலோ. ரொட்டி.
ரொட்டியா? இல்லை.
இடியாப்பம்.
இல்லை.
தோசை.
ஆ, தோசையும் என்ன கறி?
அரிசி. குழம்பு கறி.
முருங்கைக்காய் கறி. நல்லா இருக்குதா?
முருங்கைக்காய். ம்.
நல்லா இருக்குதா?
என்னது?
ஆ, தோசை நல்லா இருக்குது.
என்னது?
தோசையும் கறியும் நல்லா இருக்குதா?
ம்.
ம். யார் சுட்டு தந்தது தோசை?
அம்மம்மா.
ஏன் இந்த கலரில் இருக்குது தோசை?
அம்மம்மா கடையில் போட்டிருக்கேன்.
கலர் போட்டிருக்கிறாவா? என்ன என்ன கலர் போட்டிருக்கிறா?
பச்சை கலர்.
கீரை போட்டிருக்கிறா.
கீழே பச்சை.
ம், கீரை போட்டால் பிள்ளைக்கு சத்து தானே, அதுதான்.
ம் ம் ம்
கோப்பியில் பிடிங்க, கையில் இருந்து ஒழுகுது. டேஸ்ட்டாக இருக்குதா?
ம்.
என்னது அது?
முருங்கைக்காய்.
ஆ.